அனைவருக்கும் வணக்கம். உலகம்பட்டி ஸ்ரீ போகர் சித்த மருத்துவமனையிலிருந்து செல்வ கணேஷ். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து திரிவங்க சுண்ணம். திரிவங்க சுண்ணத்துக்காக போடப்பட்ட இது. இப்போ வந்து நம்ம கருவங்கமும் வெல்வங்கமும் போட்டிருக்கோம். அது நல்லா உருகி நிற்கிது. அதுக்கடுத்து சிறுநாகம் வச்சுருக்கோம். இது மூணையும் வச்சுருக்கோம். இப்போ இது மூணும் உருகிரும். உருகுனதுக்கப்புறம் இதில் குரு மருந்தை கொடுத்து சுண்ணமாக்கிடலாம். அதிகபட்சமாக ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் கடுங்கார சுண்ணமாக வந்துடும். இது அது மாதிரியான ஒரு இது. இந்த சுண்ணத்துக்கான முறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸ்ரீ பாபாஜி டெம்பிள் நம்பியூர் அப்படின்னுங்கிற யூடியூப் சேனலில் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா எங்கள் மாமா தான் வெங்கட்ராமன் அவர்கள். அவங்க வந்து அந்த 27 நட்சத்திர முப்பு போட்டிருப்பாங்க. அந்த 27 நட்சத்திர முப்பில் பார்த்தீங்கன்னா அதில் முதல் 9 வகையான முப்பு, அந்த முதல் 9 வகையான முப்புக்களையும் எடுத்து அந்த முப்புகளை வந்து ஒன்று சேர்த்து, அதாவது முதல் 9 வகை ஒம்போதையும் ஒன்றா எடுத்துடக்கூடாது. முதல் 3, ரெண்டாவது 3, மூணாவது 3 எடுத்து அதை வந்து என்ன செய்யணும், முதல் 3 வந்து தனியாக முதல்ல அரைச்சி அதை ஒரு புடம் போடணும். ரெண்டாவது 3 அரைச்சி புடம் போடணும். மூணாவது 3 வந்து அரைச்சி புடம் போடணும். அப்போ அந்த 9 முப்புல வந்து 9 நட்சத்திர முப்பில் வந்து நமக்கு 3 முப்பாக வந்துடும். அந்த 3 முப்பையும் அதுக்கப்புறம் ஒன்று சேர்த்து அப்புறம் அரைச்சி அதுக்கப்புறம் புடம் போடணும். அப்படி புடம் போட்டு எடுத்து அந்த குரு சுண்ணத்தை இப்போ நம்ம வந்து இந்த இதில் கொடுக்குறோம். கொடுத்தோம்னா அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரத்துக்குள்ளே கடுங்கார சுண்ணமாயிரும். அப்படி சுண்ணமாகக்கூடிய அந்த அதையும் பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம மொத்தமே கொடுக்குறது கிராசம் கொடுக்கக்கூடியது இந்த இவ்வளோ தான். இவ்வளோ குரு சுண்ணத்தை தான் கொடுக்க போகிறோம். இந்த அளவு குரு சுண்ணத்தை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிராசம் கொடுத்தா போதும். கிராசம் கொடுத்து அப்படியே வறுத்தோம்னா ஒரு அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் மொத்தமாகவே கிட்டத்தட்ட முக்கால்வாசி சுண்ணமாயிரும். அப்படியே வறுக்க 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 ஒரு சாமத்துக்குள்ளே மொத்தமும் சுண்ணமாயிடும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். சுண்ணம் வந்து சிம்பிளாக முடிஞ்சிடும். ஆனால் குரு மருந்து கொஞ்சம் வேலை பார்த்தா தான் முடியும். அது மாதிரி இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா, இதை எடுத்து கொஞ்சமாக லைட்டாக அதில் லைட்டாக சேர்த்துருக்கேன். இனிமேல் அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து வறுத்து அப்புறம் சேர்ப்போம். இப்போ பாருங்கள், அது மூணும் சேர்ந்து எப்படி 7 வண்ணமான அந்த கலரில் நிற்கிறத பாருங்கள். அதாவது நம்ம எப்படி எப்படி கலரை பார்த்துக்குங்க. பாருங்கள், வானவில் மாதிரி வானவில் கலரில் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த 7 வர்ணங்களும் அதில் தோன்றும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த 3 வங்கங்களும் சேர்ந்து வெட்டையாகிக்கிட்டு இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா நான் நல்ல வெயிலில் நின்றுக்கிட்டு இருக்கேன். பாருங்க, நல்லா வெட்டையாகிருக்கு.
இப்போ பாருங்கள், நம்ம அந்த திரிவங்கங்கள் எல்லாம் மூணுமே சேர்ந்து என்ன ஆயிருக்குன்னா பவுடராக இப்போ வந்துருச்சு. வெட்டையாகி பவுடர் ஆயிடுச்சு பாருங்கள். இனி அடுத்தடுத்து வெளுக்கணும். இப்போ நம்ம ஒரு 2.5 மணி நேரம் பார்த்துருக்கோம் வேலை. இப்படியே தூர் வந்து நல்லா பழுக்க பழுக்க விட்டு தந்தோம்னா அப்படியே வந்துடும், அருமையாக வந்துடும். இந்த வேலை முடித்த உடனே எடுத்து மஞ்சளுக்கு வச்சோம்னா அப்படியே சும்மா குருவி ரத்தம் செவந்த மாதிரி செவக்கும். அது மாதிரியான ஒரு இது. ஆனால் திரிவங்கம் வேலை பார்க்கணுன்னா எப்போவுமே நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த திரிவங்க கடுங்கார சுண்ணமாக்கணும்னா அதுக்கு முன்னாடி நம்ம குரு சுண்ணத்தை ரெடி பண்ணிக்கணும். குரு சுண்ணத்தை ரெடி பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணாலும் தலைகீழாக நின்னாலும் அந்தளவுக்கு கடுங்காரமாக வராது. இந்த கடுங்காரமாக பண்ணது வந்து எந்த வேலையுமே செய்யும். இது வந்து நிச்சயமாக பங்கம் பண்ணாது, தங்கம் பண்ணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அது மருந்தாக கொடுத்தோம்னா உடம்பை வந்து உறுதியாக்கி காயகற்பமாக்கி எந்த நிலையிலையும் இருக்கக்கூடிய மரண நிலையில் இருக்கக்கூடிய நோயாளியை கூட மீட்டெடுத்து காப்பாற்றக்கூடிய பரிபூரணமான அனுக்கிரகம் உள்ள ஆற்றல் உள்ள மருந்து. ஆனால் அந்த மருந்தை வந்து நீங்கள் அந்த முன்னாடி சொன்ன மாதிரி அந்த முப்பு நட்சத்திர முப்பு முதல் 9 முப்பை ரெடி பண்ணணும். அது நிச்சயமாக ரொம்ப சில அது காலம் கடந்து வந்துக்கிட்டே இருக்கு. நாள் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிச்சாலும் பரவாயில்ல, அந்த வேலை பார்க்கணும். உழைப்பு ரொம்ப முக்கியம். உழைப்பு மூலமாகவே எதையுமே இது பண்ண முடியும். அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மெய் வருத்த கூலி தரும் அப்படிங்கிறதுக்கு வள்ளுவருடைய வாக்குக்கு இணங்க சித்தர்கள் வந்து நமக்கு இந்த வந்து வகார அமைப்பு இல்லை அப்படின்னாலுமே நம்மளுடைய உழைப்பு முயற்சியும் கண்டிப்பாக அதுக்கான ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு நம்ம வந்து முழுசாக நம்பலாம். இது வந்து நம்ம நிச்சயமாக நான் வகாரத்துக்காக பண்ணலை, நான் முழுக்க முழுக்க பண்ணுறது மருத்துவத்துக்கு மட்டும்தான். பாருங்க, நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு, நல்லா மடிஞ்சு பவுட்ரு ஆயிடுச்சு. ஆனால் என்னென்னா ஆயிடுச்சு. ஆனால் என்னென்னா வெள்ளையாகலை, மஞ்சளுக்கு இன்னும் செவக்கலை. நல்லா வறுத்து வறுத்து ஆனால் 3 மணி நேரத்தில் ஆகும்னு நினச்சேன். ஆனால் 3 மணி நேரத்தில் ஆகலை. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 6 மணி நேரத்துக்கு வந்துருச்சு. அதை பாருங்கள், எடுத்து பான்ஸ் பவுட்ரு மாதிரி வந்துருச்சு. எடுத்து உருக்கியாச்சு. உருக்கி பார்த்தா மெட்டல் சுத்தமாக இல்லை, நல்லா மடிஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் எடுத்துருக்கோம். இதை வந்து மஞ்சளுக்கு கொடுத்து பார்ப்போம். மஞ்சளில் சுண்ணம் எந்தளவு ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அது பண்ணிட்டு நம்ம இப்போ பாருங்கள், நம்ம மஞ்சளை போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். இது மஞ்சளில் கொஞ்சம் போடுவோம். சுண்ணம் ஆயிடுச்சா ஆகலையா அப்படிங்கிறத பார்ப்போம்.
லைட்டாக தூரம் அப்படி சாரல் மாதிரி தூவி விட்டோம். அதிலே விழுகலை, அது எங்கேயோ பறந்து போய்கிட்டு இருக்கு. பட்டோன்னே பாருங்கள் எப்படி செவக்குதுன்னு. நல்ல திரிவங்கம் அருமையான சுண்ணாம்பாக மாறியது. ஓகே, மகிழ்ச்சி. ஆனால் இது இதை விட காரமாக வரும்னு மாமா சொன்னார். இது வந்து இந்தளவு வந்திருக்கு. இப்போ இதை விட காரமாக வரும் அப்படின்னா அப்போ அதுக்கான வழி என்ன அப்படின்னு சொல்லி நான் இப்போ சமயம் இப்போ கேட்டேன், உடனே ஃபோன் பண்ணி கேட்டேன். அதுக்கான வழி என்ன சொன்னார்னா, இதை அப்படியே எடுத்து இந்த குருமருந்து இன்னும் கொஞ்சம் விட்டு ஃப்ளோயரில் வச்சு அடிக்க சொல்லிட்டார். ஃப்ளோயரில் வச்சு ஒரு 3 மணி நேரம் அல்லது ஒரு 1 மணி நேரம் நல்லா ஊதுனா இது வந்து கடுங்காரம் ஏறும். இனி வந்து அடுப்பில் எரிக்க வேண்டாம், எரிச்சா இதுக்கு அது கிண்டுறங்கிற பேரில் எல்லாம் பறந்துடும், அவ்வளோ நைஸ் ஆயிடுச்சு, நீ வந்து எரிக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் இதை இனிமேல் ஸ்டாப் பண்ணிவிட்டு இனி ஃப்ளோயரில் வச்சு அடித்து எடுத்து இதை விட கடுங்காரமாக்குவோம்.